மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் கண்டிப்பாக சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்க அவங்களோட ஏஜ் கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு விதமான ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக ஓவர் கம் பண்ணி தான் வந்திருப்போம். ஸோ இதெல்லாம் எப்படி வந்து தாண்டி வர்றது, எப்படி மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறது, எப்படி ரிஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷோ மூலமாக கண்டிப்பாக அது நிச்சயமாக சாத்தியமாகும். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன சூப்பரான செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே பார்த்தாலும் ஒபிசிட்டி பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் கார்டியக் அரெஸ்ட், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், உடல் உபாதைகள் இருந்துகிட்டே இருக்குங்க. இதெல்லாம் தாண்டி உடல் உபாதைகள் எல்லாம் தாண்டி ஒரு பக்கம் வந்து ஸ்ட்ரெஸ், மன ரீதியான சோர்வுகள், மன ரீதியான அழுத்தங்களையும் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்போம். இதெல்லாம் எப்படி தாண்டி வர்றது, இதுலேருந்து எப்படி வந்து தப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரே வழி யோகாசனம் மட்டும்தான். அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக அதுக்கான பெனிஃபிட்ஸ் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண முடியும். ஸோ இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல இவங்க என்ன யோகா போஸ்டர் சொல்லி தர போறாங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடியது வந்து ஒரு சின்ன வந்து ஸ்ட்ரெச் மட்டும் தான் பார்க்க போறோம். அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட முதுகு வலிக்கு, அதாவது கீழ் முழு முதுகு வலிக்காக வந்து நம்ம பார்க்க போறோம். லோவர் பேக் பெயின். இது வந்து பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி. இப்போ ஆண்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வந்து டூ வீலர்ல வந்து ட்ரை பண்றாங்க, அவங்களுக்கு முதுகு வலிக்குது. அப்படி இல்லைன்னா வந்து ஆஃபீஸ்ல வந்து ரொம்ப நேரம் உட்காடுறாங்க, அப்படி வலிக்கிற மாதிரி இருக்குன்னா அவங்களாம் வந்து தாராளமாக செய்யலாம். பெண்களுக்கு வந்து எப்பயுமே வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயதுக்கு மேலேயே வந்து அவங்களுக்கு கொஞ்சம் இடுப்பு வலியெல்லாம் வலிக்க வலி வந்துடும். அவங்களுக்காக வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரெச். ஆனா இது பண்ணும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப கவனத்தோட செய்யணும், கொஞ்சம் பொறுமையா செய்யணும். அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து படுத்த நிலையில பண்ற மாதிரி தான் இருக்கும். இதுல வந்து அப்படியே நம்ம வந்து கவிழ்ந்து படுக்க போறோம். இப்படி கவிழ்ந்து படுத்துட்டு ஒரு காலை மட்டும் மடக்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து மேல தூக்குற மாதிரி இருக்கும். நல்லா வந்து காலை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு காலை மட்டும் எடுத்து இப்படி பெண்ட் பண்ணணும். பண்ணிட்டு ஒரு பத்து வினாடிகள் வந்து அப்படியே வந்து இருக்கலாம். தளர்த்திக்கலாம். இப்போ அடுத்தது இதுலயே வந்து நம்ம இப்போ வலது காலை வந்து இப்படி வச்சிருக்கிறதுனால இடது கையை கொண்டு வந்து இந்த முட்டிக்கிட்ட இப்படி வைக்க போறோம். வச்சுட்டு பொறுமையா நம்மளோட வலது கையை இந்த பக்கமா வந்து இப்படி திருப்ப போறோம். பொறுமையா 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 தலை வந்து கீழே வைக்கணும். இதுல ஒரு பத்து வினாடிகள் தளர்த்திக்கலாம். இது அப்புறம் வந்து இடது பக்கம் வந்து பண்ண போறோம்.
அப்படியே இப்போ வலது கையை வந்து இடது முட்டிக்கிட்ட வச்சுட்டு தலை கீழே வச்சு பொறுமையா இடது கையை கீழே நோக்கி வைக்கணும். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி காலை மடக்கி வச்சுட்டு பண்ணிட்டு நம்ம ரெண்டு கையுமே வந்து ஸ்ட்ரைட்டன் பண்ணிட்டு நம்ம வந்து அப்படியே ஒரு பேக் பெண்ட் பண்ணுவோம். அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல பின்னோக்கில வந்து நல்லாவே வந்து ஸ்ட்ரெச் கிடைக்கும். அதுக்கு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு போக முடியுதோ அந்த அளவுக்கு போனா போதும். நம்ம அப்படியே ஃபுல்லா இப்போ நான் ஸ்ட்ரெச் பண்ண மாதிரி நம்ம ரொம்ப பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு பண்ணாலே போதும். ஏன்னா வலி இருக்கும் போது இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரெச் பண்ணீங்கன்னா வலி வந்து அதிகமாயிடும். அதுக்காக வந்து கொஞ்சம் லைட்டாவே பண்ணிக்கோங்க. அடுத்து அடுத்தது பண்ணும் போது வந்து நீங்க அப்படியே வந்து நீங்க இன்னும் கொஞ்சம் வந்து அப்படியே பேக் பெண்ட் பண்ணிக்கலாம். இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கைகள் வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம அப்படியே ட்விஸ்ட் பண்ணுவோம். ட்விஸ்ட் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையா போயிடணும். வேகமா வந்து கையை கொண்டு போயிட்டு வேற கை கொண்டு போயிட்டு அப்படி நம்ம வச்சோம்னா டக்குன்னு வந்து இடுப்பு பிடிக்கிற மாதிரி ஆயிடும். அதனால தான் பொறுமையா வந்து வச்சுட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்றது. அதுலயுமே வந்து நம்ம இன்னொரு கை வந்து கீழே வைக்கிற கை வந்து அது ரொம்ப கீழே போய் த தரையில டச் ஆகலைனாலும் பரவாயில்ல, எந்த அளவுக்கு வருதோ இப்போ கை மேல நோக்கி தான் இப்படி தூக்கி இருக்குன்னா அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இதே மாதிரி வலது பக்கமும் இடது பக்கமும் வந்து செஞ்சாலே வந்து கரெக்ட் ஆயிடும். இந்த ஒரு ஸ்ட்ரெச்சே பார்த்தாலே வந்து ரொம்பவே வந்து உங்களுக்கு நல்லா ரிலீஃபா இருக்கணும். ஆனா பார்த்து பொறுமையா வந்து நம்ம செய்யற மாதிரி இருக்கும். இதை வந்து அப்படியே வந்து ஒரு எல்லாமே வந்து ஒரு பத்து பத்து வினாடிகள் வச்சுட்டு மறுபடியும் ஒரு ரிலாக்ஸ் பண்ணி இன்னும் ஒரு பத்து வினாடிகள் வந்து நம்ம வைக்கலாம். இதை முயற்சி பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எல்லாருக்குமே மதர் டங் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப சென்டிமெண்டலான ஒரு விஷயம் கூட. பட் அதெல்லாம் தாண்டி இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால வேர்ல்டு வைட் எல்லா இடத்துலையும் சர்வை பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக பிகினர்ஸ்க்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த நினைவூட்டலுங்கிறது எதுக்காக, ஏற்கனவே என்ன பார்த்தோம் அப்படிங்கிற ஒரு கண்டினியூவேஷனுக்காக. அந்த கண்டினியூவேஷன் இருக்கும்போது அடுத்த கிளாஸ் நம்ம கொஞ்சம் சஸ்டைன் பண்ணி கொண்டு போக ஈஸியா இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக தான். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம், காலங்கள்ன்ற விஷயம். ஸோ இந்த காலங்கள் தான் எல்லாருக்குமே என்னன்னா ஒரு டிஸ்ட்ரக்டிவா இருக்கும். அதாவது என்னங்க அவங்க பேசுறது எனக்கு புரியுது, பட் எனக்கு ரிப்ளை பண்ண தெரியல, இல்லை ரிஃப்ளெக்ட் பண்ண தெரியல அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அப்போ பேசுறது புரியுது, எனக்கு சொல்ல தெரியல அப்படிங்கும் போது நீங்க நிறைய விஷயங்களை அவங்க எந்த காலங்கள்ல பேசுறாங்கன்றது புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா அவங்க ஃபாஸ்டா பேசும்போது நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண கஷ்டமா தான் இருக்கும். பட் ஆனா அவங்க பேசக்கூடிய வார்த்தைகளை கவனிச்சாவே தெரியும் அவங்க எந்த காலத்தை பேசுறாங்கன்றது. ஸோ அதுக்கு ஏத்தாப்புல நீங்க என்ன பண்ணலாம்னா, நீங்க ஆப்போசிட்ல நீங்க பதில் எப்படியும் நீங்க பதிலுன்ற போதே நீங்க என்ன பண்ண போறீங்க, நிகழ்காலம் ப்ரெசென்ட்ல கொடுக்கணும், அதையும் பெர்ஃபெக்டா கொடுக்கணும். அப்போ முடிஞ்ச விஷயங்களை பாஸ்ட் பெர்ஃபெக்டையும் நீங்க அந்த கொஞ்சம் இடத்துல கொடுக்க வேண்டியிருக்கும், ஃபியூச்சர் பெர்ஃபெக்டையும் நீங்க கொடுக்க வேண்டியிருக்கும். அப்ப சிம்பிள் ப்ரெசென்ட் இந்த மாதிரி காலங்கள்ல மாத்தி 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 அந்தந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம யூஸ் பண்ற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ இது மட்டும் இல்லாம ஒரு ரூல் இருந்தா, நான் ஒரு டென்சஸ் இருந்தா நான் ஒரு இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சிருந்தா அவங்க பேச பேசலாம். பட் ஆனா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன கிராமர்ஸ், ப்ரொபோசிஷன், கன்ஜக்ஷன், அதாவது இந்த for, the, is, on, are, before, இதெல்லாம் எங்கெங்க பயன்படுத்தணும், எப்படி எப்படி பயன்படுத்தணும், அதுக்கான அர்த்தங்கள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிருக்கணும். தென் இதெல்லாம் தாண்டி ஆக்ஷன் வார்த்தை இருக்கு. அவர் தான் என்ன பண்ணுவார், அந்த சென்டென்ஸை வந்து அழகா ஃப்ரேம் பண்ணுவார் இல்லையா? நீங்க என்ன சொல்ல வரீங்கன்றத அந்த ஆக்ஷன் வந்து உங்களுக்கு சொல்லிடும். அந்த ஆக்ஷனையுமே நீங்க என்ன ஃபார்மை கொடுக்க போறீங்க அதுதான் உங்களுக்கு சொல்லும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது ஏன்னா த்ரீ கைண்ட்ஸ் ஆஃப் இருக்கு. ஒன்று V one, V two, V three, இது இல்லாம கண்டினியூஸ்மே இருக்கு. அப்ப எந்த ஆக்ஷனை எந்த இடத்துல சொல்ல விரும்புறீங்கன்றது இருக்கு. ஸோ அந்த ஆக்ஷனை அந்த இடத்துல சொல்ல விரும்புறீங்கிறத நீங்க கொடுக்கும் போது தான் உங்களுக்கு என்ன இருக்குன்னா ஒரு கண்டினியூஸ், அதாவது ஒரு சென்டென்ஸோட பெர்ஸ்பெக்டிவ்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான டென்ஸ், இன்னைக்கான ரூல் அண்ட் என்ன ஒர்க் ஃபார்ம், அதை எப்படி சென்டென்ஸா அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ இன்னைக்கு பார்க்கறது வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதுல நெகட்டிவ் ஃபார்ம், நெகட்டிவ்ன்னும் போது நம்ம எதை இண்டிகேட் பண்ணுவோம், not indicate பண்ணுவோம் இல்லையா? Then verb one, verb two, verb three, அதாவது present, past, past participle. So இன்னைக்கான வேர்ப் என்ன எடுக்கிறோம்னா ரொம்ப சிம்பிளான ஒன்று, குக் அப்படிங்கிறது தான். இந்த குக் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வரும், சமைக்க அப்படிங்கிறது. ஸோ இதுவே we do and we த்ரீல சொல்லும் போது cooked. Same சமைக்க இல்ல சமைத்த அந்த மாதிரி எது வேணாலும் எடுத்துக்கலாம். குக் அண்ட் குக்டு. இது நம்ம ரூலோட அமைக்கும் போது நமக்கு இதோட வாக்கியம் மாறும். ஸோ குக்குங்கிறது to be cook something. So ஏதோ ஒரு விஷயத்த நீங்க சமைக்கிறீங்க, குக் பண்றீங்க இல்லையா? ஸோ அது எப்படி எந்த மாதிரி நம்ம சொல்லலான்றதை சொல்றேன். அதுக்கு முன்னாடி என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்கு, இந்த சப்ஜெக்ட் தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது, பட் இருந்தாலும் will list out. I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் சப்ஜெக்ட்ஸ்ல இருக்காங்க. தென் நம்ம என்ன பண்ண போறோம்? ரூல். யாருடைய ரூல்? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய ரூல் இல்லையா? ஸோ என்ன ரூல் இருக்குன்னு பார்ப்போம். ஒரு subject plus will or shall, then plus not வரும்போது நெகட்டிவ் இல்லையா? Not plus have, then verb add பண்ணணும். அந்த வேர்பு என்ன பண்றேன்? We three ஃபார்ம்ல ஆட் பண்றேன். We த்ரீன்னும் போது which is indicate past participle indicate ஆகுது. அப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு? ஒரு ரூல் வந்து சர்டைன்ல ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்? டென் சென்டென்ஸ் எழுத போறோம். எக்ஸாம்பிள், ஒரு சப்ஜெக்ட் she அப்படின்னு எடுக்கிறேன். She will not, as per rule first நம்ம அப்ளை பண்ணோம். She will not have. So ஒரு சப்ஜெக்ட் will not have எழுதியாச்சு. We three வந்து cooked. She will not have cooked. இதோடையும் நீங்க ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதோடு ஸ்டாப் பண்ணா என்ன வரும்? அவள் சமைத்திருக்க மாட்டாள் அப்படிங்கிறது வந்துடும். எதை இல்லை எப்போ சமைச்சிருக்க மாட்டாங்கன்றது நீங்க சொல்லலாம். அப்ப she will not have cooked before the guest arrive. So என்ன அப்படின்னா, ஒரு அவங்க வந்து அவள் அப்படிங்கிறது there is a character. அவங்க என்ன பண்ணல, சமைச்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்லியாச்சு. எப்போ அப்படின்னா இங்க கெஸ்ட்னு ஒருத்தவங்களை கொடுத்துருக்கோம். அந்த கெஸ்ட் வரத்துக்கு முன்னாடி, அரைவ்ன்றது அவங்க வருவதற்கு முன் இல்லையா, அதான் அரைவ் இல்லையா? ஸோ அப்போ அவங்க வரத்துக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, சமைத்திருக்க மாட்டார்கள்ங்கிறதா. ஸோ அது எப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அவள் கெஸ்ட், விருந்தினர்கள். இங்க கெஸ்ட்டுக்கு நம்ம ப்ளூரல் கொடுத்ததால விருந்தினர்கள் அப்படின்னு கொடுக்குறோம். ஸோ அவள் விருந்தினர்கள் அரைவ் வருவதற்கு பிஃபோர் அப்படிங்கிறதுக்கு, அப்போ வருவதற்கு முன்பே முடிஞ்சிடுச்சு. என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, இங்கதான் ஆக்ஷன் குக்கு.
சமைத்திருக்க, இங்க நம்ம ஷீ ஒருத்தரை தான் குறிக்கிறோம். அப்போ சமைத்திருக்க மாட்டாள். ஸோ அப்போ அவள் அப்படிங்கிறது ஒருத்தர், ஃபர்ஸ்ட் கேரக்டர் சொல்லியாச்சு. அண்ட் then அதுக்கப்புறம் வரும்போது கெஸ்ட், கெஸ்ட்ன்றவங்க விருந்தினர்கள். இங்க ப்ளூரல்ல கொடுத்துருக்கறதால அப்ப நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? ஸோ விருந்தினர்கள் வருவதற்கு, ஸோ இங்க அரைவ் அப்படிங்கிறதுனால வருவதற்கு அப்படின்னு கொடுத்தாச்சு. எப்போ அவங்க வர்றதுக்கு முன்னாடியே இல்லையா, வருவதற்கு முன்பே அப்படின்னு சொல்லியாச்சு. அண்ட் என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, இவங்க தான் ஆக்ஷன் இங்க இருக்காங்க. இந்த ஆக்ஷன் என்னது? சமைக்கிறது. ஸோ சமைத்திருக்க மாட்டாள் அப்படின்னு இருக்கு. ஸோ சமைத்திருக்க மாட்டாள், அங்க ஒருத்தர் குறிக்கிறதுனால மாட்டாள் சொல்ல வரேன். இல்ல அதுவே அவங்க பெரியவங்களா இருக்காங்கன்னா நீங்க மாட்டார்கள் நீங்க சொல்லிக்கலாம். ஸோ அது நம்மளோட விஷ் தான் நமக்கு. ஸோ இப்போ இன்னைக்கான verb form cook, cooked, cooked அப்படிங்கிறத வச்சு நம்மளோட ரூல்ல அப்ளை பண்ணி சென்டென்ஸ் எழுதிருக்கோம். ஸோ இந்த ரூலையும் இந்த வேர்ப் ஃபார்மையும் வச்சுட்டு நீங்களும் ஹோம்ஒர்க் பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் இந்த செக்மெண்ட்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான விஷயங்களை வந்து பார்த்துட்டே வரோம். இவ்வளோ இருக்கா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு, இவ்வளோ நாள் இது கூட நம்ம தெரியாம இருந்திருக்குமே அப்படின்னு நீங்க யோசிக்கிற அளவுக்கான விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்கள் வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஆக்சுவலா ரொம்ப கொடூரமான நோய்களுடைய பட்டியல்ல கண்டிப்பா ராபிஸ்க்கும் ஒரு இடம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த தெருநாய்களெல்லாம் கடிபட்டு அதன் மூலியமா வரக்கூடிய இந்த இன்ஃபெக்ஷன் ராபிஸா மாறி அது உயிரையே கொன்றும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அது நூறு வருஷத்துல கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேருக்கு மேல இந்த ராபிஸால இறந்திருக்காங்க அப்படின்றது ஒரு கணக்கெடுப்புன்னு வச்சுக்கோங்க. இது வரைக்கும் யாராவது இதுல சர்வைவ் ஆயிருக்காங்களா அப்படின்னு கேட்டா எஸ், ஒரே ஒரு பொண்ணு சர்வைவ் ஆயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலுல ராபிஸ் நோயால பாதிக்கப்பட்ட ஜியானா அதுக்கப்புறமா சர்வைவ் ஆனதே மெடிக்கல் ஹிஸ்டரியில ஒரு பெரிய மிராக்கல் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. கண்ணை மூடிட்டு இருக்கும் போதே நீங்க பார்த்தா எப்படி இருக்கும்? எஸ், லிட்ரலா கண்ணை மூடிக்கிட்டு இருக்கும் போதே நீங்க விஷனா பார்த்தா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு லென்ஸையே கண்டுபிடிச்சிருக்காங்க. இது பேசிக்கா ஒரு நைட் விஷன் லென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ஃப்ராட் லென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லென்ஸ் இன்னும் புழக்கத்துக்கு வரல அப்படின்னாலும் இப்படி ஒரு லென்ஸை கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இந்த லென்ஸை நீங்க போட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்ணை மூடிக்கிட்டே உங்களால இங்க என்ன நடக்குது அப்படின்றத பார்க்க முடியும். இன்னும் நைட் விஷன் ரொம்ப கிளியரா கிடைக்கக்கூடிய ஒரு லென்ஸ் தான். இந்த லென்ஸுக்கு நம்ம எந்த சார்ஜெல்லாம் போட வேண்டியது கிடையாது. இதோடைய மெக்கானிசமே அதுல உருவாக்கி இருக்கக்கூடிய கலர் டோன்ல தான் இருக்கு. அந்த அளவுக்கான ஒரு கலர் டோன்லயே இந்த லென்ஸை உருவாக்கியிருக்காங்க. இது யார் வேணாலும் போடலாம் அப்படின்ற மாதிரி தான் உருவாக்கியிருக்காங்க. ஆனா இப்போ மெயினா எல்லாரும் ஃபோக்கஸ் பண்றது ஆர்மியில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் இந்த லென்ஸை கொடுத்தா மேபி அவங்க நைட் டைம்லலாம் போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக இப்போ இதோடைய மெக்கானிசமாக இன்னும் கொஞ்சம் பெருசாக இம்ப்ரூவ் பண்ணதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆர்மி பர்பஸ்க்கு இதை நம்ம கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இப்போ இதை மேனுஃபேக்சரிங்க்கு கொண்டு வரதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லாரும் இப்போ அதுக்கு அடிக்ட் ஆயிட்டு இருக்கோம். ஆனால் இந்த விஷயங்கள்லாம் இப்போ பெருசாக பேசப்படுது. ஆனால் இதுக்கு முன்னாடியே இதை பற்றின டாக் இருந்துச்சு. நிறைய பேர் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. ஆனால் பெருசாக இதெல்லாம் வருமாப்பா, மனிதர்கள் இருக்கும்போது அதை இது ரீப்ளேஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லி அதை அப்படியே தட்டி விட்டாச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே ஒரு கம்பெனி, இந்த கம்பெனி பேரை சொல்ல விரும்பல, ஆனால் இந்த கம்பெனி என்ன பண்ணும்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஷேர்ஸ் எல்லாம் வாங்கி அதை ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனின்னு வச்சுக்கோங்க. இந்த கம்பெனியுடைய நடைமுறையை மாற்றணும் அப்படின்றதுக்காக மொத்தமாக ஏஐயை வச்சு ஒரு ட்ரேடிங்கை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அதுக்காகவே ஒரு பாட்டை ரெடி பண்ணாங்க. ஆனால் அந்த பாட்டு பெரிய குழப்பம் பண்ணி கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய்க்கு மேலே அந்த கம்பெனிக்கு நஷ்டத்தை கொடுத்துருச்சு. ஈவன் இன்வெஸ்ட்மெண்ட் யார் யாரெல்லாம் பண்ணாங்களோ ட்ரேடிங்கில் அவங்களுக்குமே இது பணத்தை லாஸ் பண்ணி தான் கொடுத்துச்சு. அப்படின்றனால இந்த கம்பெனிக்கு ஒரு பெரிய அடியே விழுந்துருச்சு. அதுலேருந்து ஏஐ பெருசாக யாரும் நம்புறது இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஏஐயோடைய ஆதிக்கம் அதிகமாயிட்டே இருக்கு. வாரணமாயிரம் படம் பார்த்தவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு கேள்வி இருந்திருக்கும். மேபி எனக்கு இருந்துச்சு, உங்களுக்கு இருந்துச்சா இல்லையான்னு தெரியல. என்னன்னா ஹீரோயின் விட்டுட்டு போனதுக்கப்புறம் ஹீரோ ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணி அவங்களுடைய பாடி எல்லாம் பில்ட் பண்ணுவாங்க இல்லையா, அது ஆக்சுவலாகவே சயின்டிஃபிக்காக புருவான ஒரு விஷயம்தான். நீங்கள் எந்த ஒரு விஷயத்த மறக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கீங்களோ, அதுக்கு அடிக்டாக இருக்கீங்களோ, அதுலேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு எக்ஸசைஸ் ஒர்க் அவுட்லாம் பெருசாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அன்ஃபர்கட்டபிள் ட்ராமாலேருந்து நீங்கள் வெளியே வரணும்னா ஒர்க் அவுட் பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, இதெல்லாமே உங்கள் மென்டல் ஹெல்த்தை பாதுகாப்பாக வச்சுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈஸியாக நீங்கள் மென்டல் இல்னஸ்லேருந்து வெளியே வந்துடலாம். கேஜிஎஃப் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் தெரியும், இந்த கோல்டு சுரங்கத்தை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த கேஜிஎஃப் ஒன் டூலாம் வந்ததுக்கப்புறம் ஆஹா இப்படி ஒருத்தன் கையில் எல்லா கோல்டு இருந்தால் இப்படி தான் பண்ணுவான் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய கற்பனைகள் எல்லாத்தையும் ஒரு படமாக்கியிருப்பாங்க. இந்த கேஜிஎஃப்பை இப்போ திரும்ப ரீஓப்பன் பண்ண போகிறாங்க. எண்பது வருஷத்துக்கு முன்னாடி நிறைய காரணங்களால இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா மைனிங் அங்கே நடக்கவே இல்லை. இப்போ மறுபடியும் எண்பது வருஷம் கழிச்சு மைனிங்கை ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதற்கான வேலைகளும் நடந்துட்டு இருக்கான். ஸோ சீக்கிரமாகவே இதை தோண்ட போகிறாங்க. இதுக்கான ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் இருபத்தி மூணு டன் ஆஃப் கோல்டு உள்ளே இருக்குது, அது எல்லாத்தையும் அப்படியே மெதுவாக எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
Finally நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.